TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் முற்றுகை வடிவிலான போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு மற்றும் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த போராட்டமானது ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் அடுத்த நிகழ்வாக வரும் ஜனவரி மூன்றாம் தேதி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷுடன் சந்திப்பு நடத்தியிருக்கின்றனர். அதற்கு அனுமதியும் கொடுக்கப்பட்டதாக ஆசிரியர் தரப்பிலிருந்து தெரிவித்துள்ளனர். மேலும் அன்றைய தினம் ஒரு முடிவு கிடைக்காத பட்சத்தில் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.